வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். முன்னாள் ஆசிரியர் பெருமக்கள் திரு பால்சாமி தலைமை ஆசிரியர் அவர்கள், திருமதி கமலசுந்தரி அவர்கள், திருமதி மரிய தங்கம் அவர்கள், திருமதி சரோஜினி சுந்தரி, திரு நடராஜன் தலைமை ஆசிரியர் அவர்கள், திருமதி பகவதி சத்துணவைப்பாளர், திருமதி மரகதம் அங்கன்வாடி பணியாளர், திருமதி தமிழ்கொடி சமூக நலத்துறை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நமது
டீச்சருக்கு ஒரு மைக்கு தனியாக வேணுமா?
ஆமா, அங்கே இருக்கு. நமது ஆசிரியர் பயிற்றுநர்கள் திருமதி வளர்மதி அவர்களும் திருமதி சுப்புலட்சுமி அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ.
ரெண்டு சேர், ரெண்டு சேர், ரெண்டு சேர், ரெண்டு சேர். அவங்க மேடம் வராங்க, ரெண்டு வராங்க. கரண்ட் வந்துருச்சா? கரண்ட் வந்துருச்சா? கரண்ட் வந்துருச்சா?
இங்க ஒரு ஆள், அங்க ஒரு ஆள் போட்டு. இங்க ஒரு ஆள், அங்க ஒரு ஆள் போட்டு. ஆரம்பிச்சுமா டீச்சர்? ஆரம்பிச்சிருமா?
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடனல் திருநாளும் தக்க சிறு திரை முதலும் தரித்தனவே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழரங்கே, தமிழரங்கே, உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
சார் வாங்க வாங்க சார் வாங்க வாங்க வாங்க. முதல் நிகழ்வாக விளக்கு ஏற்ற நமது விருந்தினர்களை அன்புடன் அழைக்கிறோம். பணி நிறைவு பெற்ற நமது பள்ளியில் நீண்ட காலம் பணிபுரிந்த திருமதி மரிய தங்கம் தலைமை ஆசிரியர் அவர்களை குத்துவிளக்கு ஏற்ற அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. அடுத்து SFC தலைவர் திருமதி விஜயா அவர்களை குற்று விளக்கேற்ற அன்புடன் அழைக்கிறேன். வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுனர் திருமதி வளர்மதி அவர்களை குத்து விளக்கேற்ற அன்புடன் அழைக்கிறோம். இப்பள்ளியில் பணியாற்றிய சத்துணவு அமைப்பாளர் திருமதி பகவதி அவர்களை ஒவ்வொருத்தரும் ஓய்வு பெற்றவங்கள சத்துணவு ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியை மரியாதைக்குரிய கமலசுந்தரி அவர்களை ஒளியேற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
ஒளியேற்றிய அனைத்து விருந்தினர்களுக்கும் பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
தேனருவி திரையெழும்பி வான்வெளி ஒழுகும், செங்கதிரோன் பரிக்காலும் தேர்காலும் வழுகும், செழுங்குரங்கு தேமாவின் பழங்களை பந்தடிக்கும், தேனலர் சண்பக வாசம் வானுலகில் வெடிக்கும், குற்றால திரிகூட மலையங்கள் மலையே என்ற குற்றால குறவஞ்சி பாடல் மூலம் சிறப்பு பெற்ற பொதிகை மலையின் அருகில் கொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆண்டு விழா ஏற்று இதோ எங்கள் நிகழ்ச்சிகளை தொடங்குகிறோம். அடுத்ததாக ஆண்டறிக்கை வாசித்தல் ஆசிரியர் லே மீனாட்சி அவர்கள்.
என்பது நமது ஒரு வருடம் நமது பள்ளியில் நடைபெற்ற நிகழ்வுகள், மாணவ செல்வங்களுடைய அவங்களுடைய திறமைகள், போட்டிகள், இதை பற்றிய ஒரு அறிக்கை நமது மூத்த ஆசிரியை திருமதி மீனாட்சி அவர்கள் ஆண்டறிக்கை சமர்ப்பிக்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். ஆண்டறிக்கை 2024-25. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கொண்டலூர். நாள் 21/3/2025 வெள்ளிக்கிழமை. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. திருவள்ளுவருடைய வாக்கு. அனைவருக்கும் எமது அன்பு கலந்த மாலை வணக்கங்களை கூறி 2024-25 ஆண்டு கல்வியாண்டின் ஆண்டறிக்கையை சமர்ப்பிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பள்ளியின் தோற்றம். எமது பள்ளி 27/10/1957 தொடக்க பள்ளியாக ஆரம்பிக்கப்பட்டு 68 ஆண்டுகளை நிறைவு செய்து இன்று மாபெரும் ஆலமரமாக தலை தோங்கி தனிச்சிறப்புடன் செயல்பட்டு வருகிறது. பள்ளியின் லட்சினை லேர்ன்.